என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கிராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை என்று அன்பின் மாட்சிமையை நமக்கு பவுல் மூலம் எடுத்துரைத்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உயிரோடு தின்றாலும் கர்த்தருக்காக என் சரீரத்தை கொடுப்பேன். இங்கிலாந்தின் மகாராணி மேரி என்பவர் தன்னுடைய கோடை காலத்தை ஸ்காட்லாந்து தேசத்தில் கழிப்பது வழக்கம். அச்சமயங்களில் அவர் தனிமையில் பல இடங்களுக்கு உலாவ செல்வதுண்டு. ஒரு நாள் மாலை அவர் இப்படி உலாவிக் கொண்டிருக்கும் போது எதிர்பாராத விதமாக மழை வந்துவிட்டது. அருகில் இருந்த வீட்டிற்கு சென்று அங்கிருந்த பெண்மணியை பார்த்து, தயவு செய்து ஒரு குடையை கொடுப்பீர்களா? நாளைக்கு நான் அதை திருப்பி அனுப்புகிறேன் என்று கேட்கவே, அப்பெண் தெரியாத ஒருவருக்கு தன்னுடைய நல்ல குடையை கொடுக்க மனமற்றவராக தன் வீட்டில் உபயோகமற்று வைத்திருந்த பழைய குடையை எடுத்து கொடுத்தாள். அது கம்பி உடைந்ததும் துணி கிழிந்ததுமாயிருந்தது. அக்குடையை பெற்றுக்கொண்டு மேரி அங்கிருந்து கடந்து சென்றார். அடுத்த நாள் போர் வீரன் ஒருவன் அவ்வீட்டின் முன் வந்து ராணி அக்குடையை கொடுக்க சொன்னதாக அவ்வம்மையாரிடம் திருப்பி கொடுத்தான். ராணியின் கடிதத்தை பார்த்தவுடன் அப்பெண், ஐயோ, அது ராணி அம்மாவா? அப்படியானால் என்னிடமிருந்த நல்ல குடையை கொடுத்திருப்பேனே என்று தன்னை நொந்து கொண்டாள். பாலினேசியாவின் அப்போஸ்தலன் என்று அழைக்கப்படும் ஜான் வில்லியம்ஸ் தன்னிடத்தில் இருந்த சிறந்த வெகுமதியாகிய இதயத்தை இயேசுவுக்கு மனப்பூர்வமாய் அர்ப்பணித்தார். 1817ஆம் ஆண்டு லண்டன் மிஷினரி சங்கத்தின் மிஷினரியாக ஐஸ்லாந்து தீவுக்கு சென்றார். அங்கே ரொடோராங்கா என்ற புதிய இடத்தை கண்டுபிடித்து 1823ஆம் ஆண்டிலிருந்து அங்கு ஊழியம் செய்ய ஆரம்பித்தார். அம்மொழியில் வேதாகமத்தின் சில புத்தகங்களை மொழிபெயர்த்து வெளியிட்டார். பின்னர் இங்கிலாந்திற்கு சென்று அங்கிருந்து புதிய தீவுக்கு செல்ல முற்படுகையில் நியூ ஹைப்ரட்டிஸ் என்ற அவர் அறியாத தீவுக்குள் இறங்கிவிட்டார். அக்கொடூரமான மக்களோ ஜான் வில்லியம்ஸை பிடித்து உயிரோடே சாப்பிட்டனர். இவர் எழுதிய பாலினேசியாவை பற்றிய தகவல்கள் நிறைந்த ஏடு இவரின் ஊழியங்களை விவரிக்கின்றது.
அன்பரே, புதிய இடங்களுக்கு சென்று மக்களை புது சிருஷ்டியாக்க முயற்சி செய்வோமா? தேகத்தை விட்டு குடிபோவது என்பது கர்த்தரிடத்தில் குடிபோவது ஆகும். வேதாகம நண்பன் கூறும் வார்த்தை. ஆண்டவரே, புதிய இடங்களை கண்டுபிடித்து அவ்விடங்களில் உம் அன்பை பற்றி சொல்ல இதோ வருகிறேன், பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.